சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு இரண்டு நீதிபதிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, இரண்டு நீதிபதிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர், விவரங்கள் என்ன?
வணக்கம். கர்நாடகா உயர்நீதிமன்ற நீதிபதி ஹேமந்த் சந்திர கவுண்டர் மற்றும் தெலுங்கானா உயர்நீதிமன்ற நீதிபதி கே சுரேந்தர் ஆகியோரை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு பணியிட மாற்றம் செய்து தற்போது குடியரசுத் தலைவர் உத்தரவிட்டிருக்கிறார். கர்நாடகா உயர்நீதிமன்ற நீதிபதி ஹேமந்த் சந்திர கவுண்டர் மற்றும் தெலுங்கானா உயர்நீதிமன்ற நீதிபதி கே சுரேந்தர் ஆகியோரை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்க அண்மையில் மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்ற கொலிஜியம் பரிந்துரை வைத்திருந்தது. இதனை ஏற்றுக்கொண்டுதான் தற்போது இருவரையும் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றி குடியரசுத் தலைவர் உத்தரவிட்டிருக்கிறார். இருவருக்குமே சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக கூடிய கே ஆர் ஸ்ரீராம் விரைவில் பதவி பிரமாணம் செய்து வைக்க உள்ளார். சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அனுமதிக்கப்பட்ட நீதிபதிகள் எண்ணிக்கை மொத்தம் எழுபத்தி ஐந்து. தற்போது அறுபத்தி ஐந்து நீதிபதிகள் பணியில் இருக்கிறார்கள். ஐந்து நீதிபதிகள் வருகிற மே மாதத்துடன் ஓய்வு பெறுகிறார்கள். இதனால் நீதிபதிகளின் எண்ணிக்கை அறுபதாக குறைகிறது. பதினைந்து நீதிபதிகளின் பணியிடமானது காலியாக இருக்கக்கூடியது. இந்த சூழ்நிலையில் இந்த இரண்டு நீதிபதிகளுமே தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு நியமித்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் விட்டிருக்கிறார். இதன் மூலம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் எண்ணிக்கையானது அறுபத்தி அறுபதாக இருந்ததிலிருந்து அறுபத்தி இரண்டாக அதிகரிக்கிறது. இதன் மூலம் பதிமூன்று நீதிபதிகள் பணியிடம் காலியாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.